புழுங்கரிசி போட்டு இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். புழுங்கரிசி நல்லா வறுத்து பொடிச்சுக்கோங்க. வறுத்து பொடிச்சு நல்லா நல்லா ப்ரௌன் கலராக ஆகணும். நல்லா இந்த மாதிரி நல்லா தண்ணியில் போட்டு நல்லா கலந்துக்கோங்க. கலந்து அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணுங்கள். இந்த கஞ்சி பார்த்திங்கன்னா காய்ச்சல் வந்தவங்களுக்கு, ரொம்ப உடம்பு முடியாமல் டயர்டாக இருக்கிறவங்களுக்கு, அப்புறம் சத்தே இல்லாதவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி கஞ்சி செஞ்சு கொடுத்தாக்கா கொஞ்சம் நல்லா எனர்ஜெட்டிக்காக இருக்கும். சின்ன குழந்தைங்க பார்த்திங்கன்னா உடம்பு வந்து வெயிட் போடாமல் இருப்பாங்க. அந்த மாதிரி குழந்தைங்க வந்து 6 மாத குழந்தைலேருந்து கூட நம்ம கொடுக்கலாம். வந்து நல்லா ஆனால் வறுத்து நல்லா மைய பொடிச்சிடணும். பொடிச்சு நல்லா வந்து இந்த மாதிரி கலந்து தண்ணியில் கலந்து கட்டி இல்லாமல் கலந்துட்டு அடுப்பில் வச்சு நல்லா கிளறி விடணும். அது எப்படின்றத இப்போ பார்க்கலாம் வாங்க. இப்போ நல்லா கையை கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கிட்டே இருக்கணும். அப்புறம் இதுக்கு பார்த்திங்கன்னா வெள்ளை சர்க்கரை சேர்த்துக்கலாம். மேக்ஸிமம் ஒயிட் சுகர் வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் அது வந்து ஒயிட் சுகர் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது இல்லை. அதனால் இதில் வந்து ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பால் சேர்த்துக்கோங்க. நல்லா அப்படியே கொதித்து வரணும். கொதித்து வந்ததும் நம்ம வந்து ப்ரௌன் சுகர் சேர்த்து கொஞ்சம் பாலை ஆட் பண்ணி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். வயசானவங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம் இந்த மாதிரி கஞ்சி. அவங்க வந்து எதுவுமே சாப்பிடல, ஒரு 60 வயசுக்கு மேலே இருக்காங்க, கொஞ்சம் படுத்துகிட்டே இருக்காங்க, முடியாமல் இருக்காங்க, அந்த மாதிரி இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் உடம்புக்கு தெம்பாக இருக்கும். உடம்பு காய்ச்சல் வந்தவங்க இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாமே செஞ்சு கொடுக்கலாம். பாருங்க, கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பால் வந்து சேர்த்து ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணி நல்லா ஆறுனதும் குடிச்சிடலாம். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். பால் பிடிக்காதவங்களுக்கு இதே மாதிரி செஞ்சுட்டு தயிர் மோர் இருக்கு இல்லைங்களா, மோரை வந்து நல்லா ஊற்றிட்டு உப்பு போட்டு அந்த மாதிரியும் கொடுக்கலாம். பால் சில பேர் சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டு அதில் மோரை ஊற்றி உப்பு போட்டு ரெண்டே ரெண்டு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி கூட கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.